இன்றைக்கி இவங்களை வீட்டுக்குள்ளேயே வச்சு வளர்க்குறதுன்றது கஷ்டமான விஷயந்தான். ஆனால் சிட்டி சைடில் சுத்தமாக வைக்க விட மாட்டேன்றாங்க. பூனைக்குட்டி வச்சிருந்தா வீடே இல்லை, அந்த ஃபர்ஷின் பூனை வச்சிருந்தா மட்டும்தான் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இவெல்லாம் எப்படி வீட்டுக்கு வந்தான் தெரியுமா? ம் எங்கள் வீட்டுக்காரு ஒரு ரொம்ப உடம்பு சரியில்லாத ஒரு பூனை வழியிலேருந்து எடுத்துகிட்டு வந்து அதுக்கு ட்ரீட்மெண்ட்டை கொடுத்து அவங்களுக்காக வந்தவங்க தான் ரஹானாவும் சிம்பாவும். அவங்க பெற்ற குழந்தைங்க தான் இதெல்லாம். ம் இதை கொண்டு போய் விட்டுரு விட்டுரு விட்டுருன்றாங்க எல்லாரும். ம் மனுஷங்களால் நம்ம நிறைய கஷ்டப்படுறோம். இதுங்க நம்ம என்ன போட்டால் எப்படி போட்டாலும் அது பாட்டுக்கு சாப்பிடுங்க, அது பாட்டுக்கு நினச்ச இடத்துல படுத்துக்கோங்க. ம் இந்த பாருங்க, தானாக அதுங்கெல்லாம் கொஞ்சிக்கோங்க, சண்டை போட்டுக்கோங்க. அதுங்களை பார்க்கும் போதே நம்ம மைண்டு ட்ரஸ்டெல்லாம் மறந்துடும். ஆ அதுங்களுக்கு நம்ம ஒரு இடம் கொடுக்க போகிறோமா, இது பண்ண போகிறோமா? ஆனால் சிட்டி சைடில் இவங்களை வச்சுக்கிட்டு இருக்க முடியலன்னு தான் கொஞ்சம் தூரமாக வந்துட்டோம். ஆனால் இங்கே கூட சாப்பாடு போடுற நம்மளுக்கு கூட கஷ்டமாக இல்லை. அவங்க உச்சாலாம் போவாங்க குட்டீஸுங்கெல்லாம், அவங்களுக்குன்னு தனி துணி போடுது, அதை கூட அலசி போடுறதுக்கு நம்மளுக்கு கஷ்டமாக இல்லை. ஆனால் இந்த அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கு இல்லை எங்கள் ரிலேஷனுக்கெல்லாம் என்ன கஷ்டம் இருக்குது தெரியல. இவங்களை கொண்டு போய் விட்டுடு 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 விட்டுடு. ம் இதுங்களை விட்டுட்டு ஒரு வேளை சாப்பாடு கஷ்டப்பட்டாலும் அது நம்மளுக்கு தானே. ம் அந்த எந்த மனநிலையில் இவங்கெல்லாம் என் வீட்டுக்கு வந்தாங்க தெரியுமா? என் மனநிலை சரியில்லாமல் என்ன கிளியர் பண்ணுறதுக்கு வந்த பிள்ளைங்க இதுங்கெல்லாம், குழந்தைங்க. இதுங்களை பார்த்தா என் மனசு அவ்வளோ ரிலாக்ஸ் ஆகிடும். ம் பாருங்க குழந்தைங்க பெருசுங்க பாருங்க, வெளியே இப்போ தான் பழகுறாங்க. இந்த ராணா ராணாம்மா இந்த பாருங்க ஷாயி இப்போ தான் கொஞ்சம் வெளியே வராண்டாவில் விட்டு விட்டு பார்க்குறேன். இந்த பாருங்க இவ்வளோ இடங்குது, இவ்வளோ இடங்குது. ஆனால் மனசு யாருக்கும் இல்லை. ஆ ஊரில் இருக்கிற பூனைங்க ஏதாவது செஞ்சால் கூட அந்த பூனை வந்து கத்துது, ஷூனா ஓடும். ஆ இன்றைக்கி இந்த அளவுல இருக்குது இந்த லட்சணம். ஆனால் நம்மளுக்கெல்லாம் சொந்தமாக நம்மளுக்கு ஒரு வீடு இல்லையேன்னு யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ம் நம்மளுக்குன்னு இருந்தால் நம்ம யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைல்ல. இவங்களை உள்ளேயே வச்சு வளர்க்க வேண்டிய அவசியமும் இருக்காதுல்ல. சுதந்திரமாக இவங்களுக்கு என்ன தேவையோ அதை வசதியை பண்ணி கொடுக்கணும். என்னவோ கடவுள் நம்மளுக்கு சாப்பாடு போடுற இதை கொடுக்குறாரு.
நம்ம அதுங்களுக்கு போடுறோம். ஆண்டவன் கொடுக்குறான், நம்ம போடுறோம். அந்த மாதிரி இருக்கும்போது பாருங்க, இந்த சிம்பா பையன் கூட பாருங்க, இந்த பாருங்க, சண்டே இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக இருந்துச்சு. இந்த பாருங்க, பாத்திரம் இன்னும் கழுவல. ஆனால் இவங்க வேலையெல்லாம் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு தேவை என்ன, பால், சாப்பாடு. அவங்க கேட்குறது இல்லை, இருந்தாலும் அந்த டைமுக்கு நம்ம அதுங்க நைட்டெல்லாம் நம்ம போட்டு படுக்கிறத சாப்பிட்டுட்டு இருக்குங்க. நம்மள மாதிரியே தான் நைட்டு படுத்தேன்னா காலையில் வரைக்கும் அவங்க பாட்டு தூங்கிட்டு இருப்பாங்க. இதில் வரவங்களுக்கு போகிறவங்களுக்கு என்ன வலிக்குதுன்னே தெரியல. ரொம்ப மனசு கஷ்டமாகுது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, வெளியே போகிறண்டி நிற்பான். போய் எங்கேயாவது மதலில் நிற்கிறானா கத்திக்கிட்டே இருப்பானேன்ட்டு யாராவது ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. யாரோ பூனையை கக்கூஸ் போயிட்டு மாடியில் வந்தால் கூட நம்ம பூனை தான் போச்சுன்னுவாங்க. ஏன்னா இவங்க திறந்து விட்டோன்னு வெளியே போயிடுவாங்க செடிக்கிட்ட. குட்டீஸுங்களுக்கு மண் வச்சுருவேன், இல்லைன்னா துணிங்க விரித்து வச்சுருவேன், அதில் உஷு போயிடுவாளுங்க. என்ன செய்கிறதுனே தெரியல. நம்மளுக்கு ரொம்ப மன உளைச்சல். ஆனால் இவங்களை பார்க்கும்போது என் மன உளைச்சல்லாம் மறந்துடும், இவங்க பண்ணுற ஒவ்வொரு ஆக்டிவிட்டியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சொல்லணும்னு தோணுச்சு, இன்ஷா அல்லாஹ் சொன்னேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.